வணக்கம். தமிழன் செய்திகள். திருவண்ணாமலை அடுத்து பெரியபாளையப்பட்டு கிராமத்தில் ஸ்ரீவள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவபர சிவசுப்பிரமணியார் திருக்கோவிலில் முப்பதாம் ஆண்டு ஆடிக்கிருத்திகை திருவிழா நடைபெற்றது. திருவண்ணாமலை அடுத்த பெரியபாளையப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியார் திருக்கோவிலில் முப்பதாம் ஆண்டு ஆடிக்கிருத்திகை திருவிழா கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் பால் கலசம், பரணி அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பால் காவடி எடுத்துக்கொண்டு மற்றும் உடம்பில் எலுமிச்சம்பழம் குத்திக்கொண்டு கொக்கி தேர் இழுத்து ஊர்வலமாக சென்று பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தேனி மாவட்டம் கம்பத்தில் Advance Pro Hair Glow Skin என்ற நிறுவனத்தின் நூறாவது கிளை திரைப்பட நடிகை அபர்ணா தாஸ் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் கம்பத்தில் Advance Pro Hair Glow Skin என்ற நிறுவனம் தலைமுடி மற்றும் தோல் சிகிச்சை போன்றவற்றிற்கு நிறுவனம் ஒன்று நிறுவி நடத்தி வருகிறது. இந்த நிறுவனத்தின் தலைமுடி வளர்த்தல், சீரமைத்தல் போன்றவைக்கான சிகிச்சை மற்றும் முக அழகு சீரமைத்தல் போன்ற பல்வேறு சிகிச்சைகள் வழங்கி வருகின்றன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இதன் கிளை நிறுவனங்கள் உள்ள நிலையில் இன்று நூறாவது கிளையை தேனி மாவட்டம் கம்பத்தில் நிறுவி அதற்கான திறப்பு விழா நடத்தினர். இவ்விழாவில் விஜய் நடித்த பீஸ் திரைப்படம் மற்றும் கவின் நடித்த டாடா திரைப்படம் போன்றவற்றிலும் நடித்த நடிகை அபர்ணா தாஸ் கலந்து கொண்டு கிளையை திறந்து வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் கங்கைக்கரையில் குடியிருக்கும் ஸ்ரீ கங்கபெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருக்கோவில் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவும் ஆடிக்கிருத்திகை திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் காக்கும்கரையில் கங்கை கொண்ட பெருமாள் என்று அழைக்கும் ஸ்ரீ கங்கபெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருக்கோவிலில் கிருஷ்ணன் ஜெயந்தி விழாவும் ஆடிக்கிருத்திகை விழாவும் கொண்டாடப்பட்டது. மேலும் இதில் விநாயகருக்கும் முருகனுக்கும் தீபாராதனை காட்டப்பட்டு கோவிந்தராதா குடும்பத்தினர்கள் பூஜை செய்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தினர். பெரம்பலூர் அருகே குறும்பலூரில் நடைபெற்ற இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆடிக்கிருத்திகை பெருவிழாவில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று முருகனிற்கு பால்குடம் காவடி எடுத்து தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பெரம்பலூரை அடுத்த குறும்பலூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தவர்தனை சமேத ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சண்முக சுப்பிரமணிய சுவாமி முருகனிற்கு இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆடிக்கிருத்திகை பெருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு குறும்பாலூரை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரளாக பங்கேற்று பால்குடம் மற்றும் காவடி எடுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். குறுங்குடி கிராமத்தில் காத்தாயி அம்பாள் கோயிலில் தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே குறுங்குடி கிராமத்தில் உள்ள அருள்மிகு காத்தாயி அம்பாள் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தீமிதி திருவிழா தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராம அருள் திருக்கோயில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். திருமலையில் மாரடைப்பால் சரிந்து விழுந்த பக்தரை கான்ஸ்டபிள் சிபிஆர் சிகிச்சை செய்து கான்ஸ் காப்பாற்றியதால் அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தெலுங்கானா மாநிலம் சங்கரெட்டி மாவட்டம் கண்டிமண்டலம் மாமண்டிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசலு என்பவர் குடும்பத்தினருடன் ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனத்திற்காக திருப்பதி வந்தார். அப்பொழுது அருங்காட்சியகம் நோக்கி செல்லும் போது ஸ்ரீனிவாசலுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மேற்கு மாட வீதியில் கீழே விழுந்துள்ளார். அவரை அங்கு பணியில் இருந்த போலீசார் கான்ஸ்டபிள் குருவப்பா கவனித்து உடனடியாக ஸ்ரீனிவாசலுக்கு சிபிஆர் செய்தார். இதனால் பக்தர்கள் ஸ்ரீனிவாசலு குணமடைந்தார். இதில் பக்தர்கள் சரியான நேரத்தில் மீட்டதற்காக பக்தர்களும் அதிகாரிகளும் காவலர் குருவப்பாவை பாராட்டினர். தென்காசி மாவட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புளியங்குடி மேற்கு கிளை சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தினம் மற்றும் இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாட்டை முன்னிட்டு சிறப்பு ரத்த தான முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புளியங்குடி மேற்கு கிளை சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தினம் மற்றும் இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாட்டை முன்னிட்டு சிறப்பு ரத்த தான முகாம் தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் பாசித் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர்கள் முகமது அலி பிலால், அப்துல் பாசித், மாவட்ட மாணவரணி செயலாளர் ரஃபீக் ராஜா, தொண்டரணி செயலாளர் ஷேக் தாவூத் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இம்முகாமினை மருத்துவர்கள் சுதன் எம் ஏகு துவங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் ஆளுநர் லா கணேசன் மறைவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாகாலாந்து மாநில ஆளுநர் லா கணேசனுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணி மற்றும் மௌன அஞ்சலி நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மறைந்த ஆளுநர் லா கணேசன் படத்திற்கு மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். கோவையில் மருத்துவர்களுக்கான மாநில அளவிலான கருத்தரங்கு நடைபெற்றது. கோவை சின்னியம்பாளையத்தில் உள்ள பிருந்தாவன் கலையரங்கத்தில் எஃப் எம் ஜி மெக்னான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எனும் தலைப்பில் வெளிநாட்டில் படித்து இந்தியாவில் பணிபுரியும் மருத்துவர்களுக்காக சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் ஒருங்கிணைப்பு செயலாளர் டாக்டர் ஜெகதீஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். மேலும் இந்த கருத்தரங்கில் ஒருங்கிணைப்பு தலைவர் டாக்டர் பரமேஸ்வரன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளையின் மாநில செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, பி எஸ் சி மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் ஜே எஸ் புவனேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார். இந்நிகழ்வில் மூத்த மருத்துவர் தங்கமுத்து மருத்துவருக்கான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கோவை எழுத்தாளர் நாகராஜ் பாலசுப்ரமணியத்திற்கு இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
கோவையை சேர்ந்த எழுத்தாளர், தேசிய பங்கு சந்தை சான்றிதழ் பெற்ற பங்கு சந்தை நிபுணர் மற்றும் பொருளாதார பத்திரிகையாளரான நாகராஜ் பாலசுப்ரமணியம் தனது நான்காவது புத்தகமான தி பி பிஹேவியர் என்ற இன்ஸ்பெக்டர் த பிஹேவியர் இன்வெஸ்டர் மற்றும் அதன் மிரர் எடிஷன் பிரதியை வெளியிட்டார். இந்த புத்தகத்தின் மிரர் எடிஷனை பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான சேரன் அகாடமியின் நிறுவனர் உசைன் அகமது வெளியிட்டார். இதில் பேச்சாளர் குருஞான சாமிகா முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். இந்த மிரர் எடிஷன் புத்தகத்தின் தனித்துவத்தை பெருமைப்படுத்தும் விதமாக நாகராஜ் பாலசுப்ரமணியத்தின் தி பிஹேவியர்ஸ் இன்வெஸ்டர் புத்தகம் இந்தியாவின் முதல் மிரர் எடிஷன் புத்தகமாக இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகரிக்கப்பட்டது. ராசிபுரம் பகுதியில் வணிகவியல் பிரிவு முன்னாள் மாணவர்கள் சார்பாக வெள்ளி விழா ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த குருசாமி பாளையத்தில் உள்ள செங்குந்தர் மகாஜன மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வணிகவியல் பிரிவில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவியர்கள் சார்பாக வெள்ளி விழா ஆண்டு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு பாடம் கற்பித்து மறைந்த முன்னாள் ஆசிரியர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌனாஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் பொன்னாடை அணிவித்து கேடயங்கள் வழங்கி கௌரவப்படுத்தினர். ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கல்லூரி செயலாளர் அருட் சகோதரி முனைவர் ரோஷாலி, முதல்வர் அருட் சகோதரி முனைவர் ரூபா, துணை முதல்வர் முனைவர் எம் எஸ் டி வி மதுரவள்ளி இவர்களின் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக திரு மா மரியாண்டோ பாரேயன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். கடியப்பட்டணம் மற்றும் முட்டம் மீனவர்களிடையே நடுக்கடலில் மோதல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. கடியப்பட்டணம் மற்றும் முட்டம் மீனவர்களிடையே நடுக்கடலில் மோதல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த மீனவர்கள் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவை ஹரிமோட்டார் ஸ்பீட்வே மைதானத்தில் ரேசிங் ப்ரமோஷனல் நிறுவனத்தின் இந்தியன் ரேசிங் லீக் மற்றும் ஃபார்முலா நான்கு இந்தியன் சாம்பியன்ஷிப் கார் பந்தயம் நடைபெற்றது. கோவை ஹரிமோட்டார் ஸ்பீட்வே மைதானத்தில் ரேசிங் ப்ரமோஷனல் நிறுவனத்தால் இந்தியன் ரேசிங் லீக் மற்றும் ஃபார்முலா நான்கு இந்தியன் சாம்பியன்ஷிப் கார் பந்தயம் நடைபெற்றது. இதில் ரேஸ் துவங்குவதற்கு முன்பாக கரிமோட்டார் ஸ்பீட்வே மைதானத்திற்கு சர்ப்ரைஸ் விசிட்டாக பிரபல நடிகர் நாகசைத்தன்யா வந்தார். அவரை கண்ட கார் பந்தய வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் ஆர்வமுடன் அவருடன் செல்ஃபி எடுக்க குவிந்தனர். இதனிடையே விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த கோவா ஏசஸ் ரேசிங் அணி அதிக புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்தது. கோவையில் நூற்று ஐந்தாவது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி நடன கலைஞர்களுடன் இணைந்து ஒயிலாட்டம் ஆடி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர்.
கோவை நல்லூர் வயல் மற்றும் ஆலந்துறை புதூர் சங்கமம் கலைக்குழுவின் நூற்று ஐந்தாவது அரங்கேற்ற விழா கோவை நல்லூர் வயல் பகுதியில் உள்ள சின்மயா மகேஸ்வரர் ஆலய வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த அரங்கேற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணிக்கு நடன கலைஞர்களும் ஊர் பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் சிறப்பான வரவேற்பு அளித்து வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து நடன கலைஞர்களின் ஒயிலாட்ட அரங்கேற்றத்தை துவக்கி வைத்து ரசித்ததுடன் ஒயிலாட்ட கலைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். ஈரோடு பெருந்துறை ரோடு ஆலயமணி மண்டபத்தில் கோவை ஹரே கிருஷ்ணா மையம் மூலம் கோகுலாஷ்டமி கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. ஈரோடு பெருந்துறை ரோடு ஆலயமணி மண்டபத்தில் கோவை ஹரே கிருஷ்ணா மையம் மூலம் கோகுலாஷ்டமி கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்நிகழ்வு கோவை ஹரே கிருஷ்ணா மையம் சுவாமி வினோத் மகாராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் ஆண்களும் கலந்து கொண்டனர். மேலும் இதில் ஆன்மீக கண்காட்சியும் சொற்பொழிவும் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் கிருஷ்ணாபுரம் ஸ்ரீகிருஷ்ணர் ஆலயத்தில் கோகுலாஷ்டமி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் கிருஷ்ணபுரத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பகவான் ஆலயத்தில் நேற்று இரவு பனிரெண்டு மணி அளவில் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் பிறப்பு நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சிறப்பு அலங்காரம், அதனைத் தொடர்ந்து இனிப்பு வகைகள், பால், பழம், தேன், மஞ்சள், குங்குமம் மற்றும் பலவிதமான பொருட்களை வைத்து வழிபாடு நடைபெற்றது. இவ்விழாவினை கிருஷ்ணாபுரம் ஊர் பொதுமக்கள் முன்னின்று செய்தனர். சென்னை நசரத்பேட்டை யமுனா நகர் பொதுநல சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவர் முழு சீனிவாசன் தலைமையிலும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. சென்னை நசரத்பேட்டை யமுனா நகர் பொதுநல சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவர் மு சீனிவாசன் தலைமையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. இதில் சுதந்திர தின விழா கொடியினை இந்திய ராணுவ ஓய்வு பெற்ற சுபேதார் மேஜர் திரு ஆர் நடராஜன் கொடியினை ஏற்றி வைத்தார். மேலும் இதில் திரு எஸ் பழனி அவர்கள் சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பில் யமுனா நகரில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மதிப்பெண் அடிப்படையில் பாராட்டு சான்று மற்றும் வெகுமதி வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தமிழ்நாடு வல்கனைசிங் பழுதுபார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தமிழ்நாடு வல்கனைசிங் பழுதுபார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தலைமையாக காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட தலைவர் விழா கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை கூட்டத்தில் தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் பாஜக சார்பில் மறைந்த பாஜக மூத்த தலைவருக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் சிவபதம் அடைந்த பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து ஆளுநருமான லா கணேசனுக்கு பாஜக சார்பாக மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் கே எம் முரளிதரன், மாவட்ட செயலாளர் மீரா பாஸ்கரன், நகர் தலைவர் மாரி, பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமார், நம்பசெல்வம் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் செங்கப்பள்ளி பிள்ளைபாளையத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பனைமரம் விதை நடும் நிகழ்வு நடைபெற்றது. திருப்பூர் செங்கப்பள்ளி பிள்ளைப்பாளையத்தில் விதை பசுமை இயக்கம், கிராமிய மக்கள் இயக்கம், செங்கப்பள்ளி ரோட்டரி சங்கம் மற்றும் பெருமாநல்லூர் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய பனைமரம் விதை நடும் விழாவில் பள்ளப்பாளையம் பகுதியில் உள்ள ஏரி குளங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பனைமர விதைகளை நட்டப்பட்டது. இதில் அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் அப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கோவை தமிழக கேரள எல்லையான வாளையாறு பகுதியில் நிறுத்தப்பட்டு இருந்த லாரி மீது மோதிய கார் மோதியதில் இருவர் உயிரிழந்தார். கேரள மாநிலம் எர்ணாகுளம் காக்கநாட்டில் இருந்து சென்னைக்கு ஏழு பேர் கொண்ட குழு கார் சென்றுள்ளனர். இந்நிலையில் அங்கு நடந்த விளையாட்டு நிகழ்வில் பங்கேற்ற பிறகு மீண்டும் சென்னை திரும்பியுள்ளனர். அப்பொழுது வாளையார் சோதனை சாவடி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த லாரி மீது இவர்கள் கார் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சென்னையை சேர்ந்த லாவண்யா, மலர் ஆகிய இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். கோகுலாஷ்டமி முன்னிட்டு பூதநாராயண சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பூதநாராயண சுவாமி கோகுலாஷ்டமி முன்னிட்டு காலை சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து மாலை பூதநாராயண சுவாமி சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனிடையே அங்கு தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் முழக்கம் சாமியை தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இலவச தரிசனத்தில் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ள முப்பத்தி ஒரு அறைகளும் நிரம்பி ஆழ்வார் தோட்ட பூங்கா, நாராயணகிரி பூங்கா என அனைத்து வரிசைகளிலும் நீண்ட வரிசையில் காலை முதல் காத்திருக்கின்றனர். இதனால் இலவச தரிசனத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் ஆகும் என தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று ஐந்து புள்ளி முப்பத்து ஐந்து கோடி செலவிலான ஆயிரத்து எழுபத்து மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து ஆயிரத்து நாற்பத்தி நான்கு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி எழுபதாயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். இதில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு, வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியகருப்பன், தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன், பொதுமக்கள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவையில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை பணிக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ரயில் நிலையத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரயில்வே சார்பாக தமிழ்நாடு இரும்பு பாதை காவல்துறை மற்றும் குழந்தைகள் நலத்துறை சார்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை பணிக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கேரள மாநிலத்தை சேர்ந்த பிரபல நகைக்கடை உரிமையாளர் பாபி சம்மனூர் கலந்து கொண்டார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் அரிமா சங்கம் சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் அரிமா சங்கம் சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் ஆனைமலை அரவிந்த் கண் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டாக்டர் நரேந்திரன் தலைமையிலான மருத்துவர் குழுவினர் கண் பரிசோதனை நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் அரிமா சங்க தலைவர் பொறியாளர் ஜவஹர் பாண்டியன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் அரிமா சங்கம் சார்பாக பல்வேறு முகாம்கள், சமூக சேவைகள் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. கூடலூர் அருகே வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தேவசோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட மூன்றாவது மைல் பகுதியில் வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதை தடுக்க நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டுமென கொட்டும் மழையிலும் நனைந்தபடியும் குடைகளை பிடித்தவாறும் அப்பகுதி மக்கள் வனத்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் கலைஞரின் கனவு இல்ல திட்டப்பணிகளை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் கலைஞரின் கனவு இல்ல திட்டப்பணிகளை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆத்தூரில் ரோட்டரி கிளப் ஆஃப் சங்கத்தின் இரண்டாவது மாரத்தான் போட்டியை தொடங்கி வைத்தனர். ஆத்தூரில் ரோட்டரி கிளப் ஆஃப் சங்கத்தினர் இரண்டாவது மாரத்தான் போட்டியை தொடங்கி வைத்தனர். இதில் முதல் பரிசு இருபதாயிரம், இரண்டாம் பரிசு பதினைந்தாயிரம், மூன்றாம் பரிசு பத்தாயிரம், நான்காம் பரிசு ஐயாயிரம் என வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் முதல் பரிசு சதீஷ்குமார் மற்றும் கீதாஞ்சலி ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ், பதக்கம், டி ஷர்ட் வழங்கப்பட்டது. கூடலூர் அருகே புத்தூர் வயல் பகுதியில் இரவு நேரம் குடியிருப்பு உலா வந்த இரு காட்டு யானைகளின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக வனப்பகுதியில் இருந்து வெளியேற்றக்கூடிய காட்டு யானைகள் உணவு தேடி குடியிருப்புக்குள் மற்றும் விளை நிலங்களின் அருகே உள்ள விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் குடியிருப்புகளை சேதப்படுத்தி செல்வது அதிகரித்து வருகிறது. இந்த காட்சிகளின் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி நகரப்பகுதியில் அமைந்துள்ள காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து செங்கல்பட்டு நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை ஒட்டி செங்கல்பட்டு நகர காங்கிரஸ் தலைவர் பாஸ்கர் தலைமையில் செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் ஜெயராமன், டெய்லர் கடை நடராஜன், டெய்லர் ரங்கநாதன், நகர துணைத் தலைவர் பிரபாச சீனிவாசன், செங்கல்பட்டு இளைஞர் தொகுதி தலைவர் ராகுல், நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரத்தினம், செயலாளர் சரவணன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மதுரை மண்டல வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. மதுரை காளவாசல் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதி அரங்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அறிவித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மதுரை மண்டல வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த அறிமுக கூட்டத்திற்கு கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெயசீலன் தலைமையில் மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் சிவானந்தம், சோமசுந்தரம் முன்னிலையில் மதுரையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் எட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி சிறப்பு உரையாற்றினர். கிருஷ்ணகிரியில் முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களது தொன்னூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட திமுக அலுவலகத்தில் நகர பொறுப்பாளர்கள் அசாம், வேலுமணி ஆகியோரது தலைமையில் முன்னாள் மத்திய அமைச்சருமான முரசொலி மாறன் அவர்களின் தொன்னூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவையொட்டி அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவேதரிமூர்த்தி, தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மாவட்ட அமைப்பாளர்கள் ராஜசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள், கழகத் தோழர்கள் உள்ளிட்டவர்கள் ஏராளமானவர்கள் மரியாதை செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பிரமிடு ஐஏஎஸ் அகாடமியின் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பிரமிடு ஐஏஎஸ் அகாடமியின் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பிரமிடு பயிற்சி மைய நிறுவனர் கற்பகம் சுப்பிரமணிய தலைமை வகித்தார். நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி முகாம் மருத்துவராகும் கனவு நிறைவேறியுள்ள பதினான்கு அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் நான்கு அரசு அல்லாத தனியார் பள்ளி மாணவர்கள் காரைக்குடி பிரமிடு ஐஏஎஸ் அகாடமி மூலமாக அரசு பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பயிலும் பள்ளிகளிலும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு ஓராண்டு நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி அளிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டுக்கான எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புக்கான கலந்தாய்வு சென்னையில் நடைபெற்றது. திருப்பூர் மண்டல தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் என் குப்பை என் பொறுப்பு குப்பையில் தரம் பிரித்து கொடுக்கும் நிகழ்வு பொதுமக்களுடன் நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி இரண்டாவது மண்டல தலைவர் தம்பியார் கோவிந்தராஜ் தலைமையில் முப்பத்தி இரண்டாவது வார்டு தியாகிக்குமரன் காலனியில் என் குப்பை என் பொறுப்பு தரம் பிரித்து கொடுக்க நிகழ்வு மற்றும் பொதுமக்களுக்கு நேரடியாக அவர்களது இல்லத்திற்கு சென்று குப்பைகளை எப்படி பிரித்து கொடுப்பது என்பதை பற்றி விளக்க உரை நடத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஜெயவேல், இம்பெக்ஸ் தங்கவேல், அசோக், திருப்பூர் டெக்ஸ் கார்த்திகேயன், ஹரி, ஸ்ரீம் இருபது நந்தகுமார், ரூபா ஆனந்த் மற்றும் ராம் என்பெயர் பூபதி, கார்த்தி, சுந்தரம், மரகதம், தனலட்சுமி, கலா ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய மோட்டூர் கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய மோட்டூர் கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திர மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூறு எருதுகள் பங்கேற்றிருந்தன. இதில் நூற்று இருபது மீட்டர் தூரத்தை குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளருக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் பல்வேறு இடங்களில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பெரியார் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஜெயங்கொண்டம் நான்கு ரோட்டில் இருந்து ஊர்வலமாக வந்து அண்ணா சிலையில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கிருந்து ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பூர் கோவில் வழியில் உள்ள பாலாஜி நகர் மற்றும் ஜெயலட்சுமி நகரில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருப்பூர் கோவில் வழி அருகே உள்ள ஜெயலட்சுமி நகர் மாநகராட்சி அறுபதாவது வார்டில் பாலாஜி நகர் குறுக்கு வீதிகள், ஜெயலட்சுமி நகர் குறுக்கு வீதிகளுக்கு அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புதிய தார் சாலை அமைக்கும் பணி பூமி பூஜை துவக்க விழாவினை திருப்பூர் மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான திருமதி கோமதி குமார், முத்தனம்பாளையம் திமுக பகுதி செயலாளர் குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கொடைக்கானலில் குவியும் சுற்றுலா பயணிகள் தொடர் வருகையால் சுற்றுலா தொழில் புரிவோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுவது வழக்கம். இந்நிலையில் சுதந்திர தினம் மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை நேற்று முதலே அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கொடைக்கானல் நுழைவாயில் சோதனைச் சாவடியில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் மலை சாலையில் ஊர்ந்தபடி பயணம் மேற்கொள்கின்றனர். மேலும் கடந்த இரண்டு நாட்களாக சுற்றுலா பயணிகள் தொடர் வருகையால் சுற்றுலா தொழில் புரிவோர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தருமபுரியில் முதல்வர் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் வாழை, கரும்பு உள்ளிட்ட அலங்கார பொருட்களை கட்சித் தொண்டர்கள் அள்ளி சென்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் புதிய திட்டப்பணிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி வைத்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை புரிந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு வரவேற்கும் விதமாக வழிநெடுகிலும் வாழை, கரும்பு, தென்னை உள்ளிட்டவைகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நிகழ்ச்சி முடிந்த முதல்வர் காரில் ஏறியவுடன் திமுக தொண்டர்கள் வாழை, கரும்பு உள்ளிட்டவைகளை போட்டி போட்டு அள்ளிச் சென்றனர். ராணிப்பேட்டையில் கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கிருஷ்ணன் ராதை வேடமடைந்து பஜனை கோவில் ஆலயத்தில் அழைத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த நந்தியாளம் கிராமத்தில் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு ஸ்ரீ கோபாலகிருஷ்ணனுக்கு மாலை வண்ண மலர்களால் மற்றும் துளசி உள்ளிட்ட பூக்கள் வைத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. முன்னதாக கோவில் வளாகத்தில் கிருஷ்ணன், ராதை உள்ளிட்ட சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தனர். இதை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் பார்வையிட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
திருப்பூரில் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருப்பூரில் எஸ்டிபிஐ கட்சி மருத்துவ சேவை அணி தலைவர் அபிபூர் ரஹ்மான் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ செல்வராஜ் கலந்து கொண்டார். மேலும் இவ்விழாவினை எஸ்டிபிஐ கட்சி மருத்துவ சேவை அணி, திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆபிஸ்கேன் லேப் இரத்த தான முகாம் மற்றும் இரத்த வகை கண்டறியும் முகாம் நிகழ்ச்சியினை இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இதில் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கம் ஊராட்சியில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு உரியடி உற்சவ திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கம் ஊராட்சியில் ஸ்ரீ கிருஷ்ணா ஜெயந்தியை முன்னிட்டு முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு உரியடி உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், இளைஞர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உரியடித்தனர். பின்னர் மாலை ஆறு மணியளவில் பஜனையுடன் சுவாமி வேம்பாக்கம் கிராம பகுதி வீதிகளில் வலம் வந்த ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமியை பக்தர்கள் வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் திருவிழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குடம் மற்றும் அலகு குத்தி கொண்டு பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். கடலூர் துறைமுகம் மோகன் சிங் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் திருவிழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குடம் மற்றும் அலகு குத்தி கொண்டு பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் செல்லியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். இதில் நூற்றி எட்டு மாவிளக்கு பூஜை நடைபெற்றது. பூஜையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செல்லியம்மன் ஊஞ்சல் தாலாட்டு உற்சவம் அன்னதானமும் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு மழலையர் கல்வி பிரிவில் மாணவர்களுக்கான மாறுவேட போட்டி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமிர்தா வித்யாலயம் பள்ளி மழலையர் கல்வி பிரிவில் மாணவர்களுக்கான மாறுவேட போட்டி கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மழலையர் கல்வி பிரிவில் படிக்கும் மாணவ மாணவியர்கள் மாறுவேட போட்டியில் யூகேஜி படிக்கும் தனலட்சுமி என்ற மாணவி ராதை வேடமிட்டு ராதை மற்றும் கிருஷ்ணரின் நட்பு குறித்து பேசியும் கிருஷ்ணரின் பாடலை அழகாக பாடினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர், பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தருமபுரி மாவட்டம் முக்கல்நாயக்கன்பட்டி மாவுத்தலையான் கொட்டாய் பகுதியில் அமைந்திருக்கும் ஓம் சக்தி மாரியம்மன் கோவிலில் பால்குடம் கூழ் ஊற்றும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் முக்கல்நாயக்கன்பட்டி மாவுத்தலையான் கொட்டாய் பகுதியில் அமைந்திருக்கும் ஓம் சக்தி மாரியம்மன் கோவிலில் பால்குடம் கூழ் ஊற்றும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளில் பால்குடம் கூழ் எடுத்துக்கொண்டு கரகத்துடன் ஊர்வலமாக எடுத்து வந்து சுவாமிக்கு பூஜை செய்யப்பட்டது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. பெரம்பலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் சின்னம்மா செல்லம்மாள் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழந்தார். பெரம்பலூரில் உள்ள தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி அன்று மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு சுய நினைவு இழந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் செல்லம்மாள் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் தீவிர கண்காணிப்புடன் சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.